ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் Wild Card Entry ஸ்ரீலங்காலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இருக்கார் அப்படின்ற ஒரு ரூமர் வந்துச்சுல்ல, அது உண்மையாக இருக்கா? பிக் பாஸ்ல என்ன டிஆர்பி இருக்குது? பட் பிரஜன் கிட்ட விஜய் சேதுபதி இப்படி செஞ்சிருக்க கூடாது அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season 9 Tamil கொஞ்சம் இப்போதான் லைட்டாக கொஞ்சம் கிருட்டு கிருட்டுன்னு மேலே ஏற ஆரம்பிக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் இருந்தாலும் கேமோட டைமென்ஷன் மாறணும் அப்படின்றதற்காக விஜய் சேதுபதி அவர்கள் பிரஜன் கிட்ட பேசி ஒரு டிஆர்பிக்காக ஒரு கண்டென்ட் வந்து பண்ணாங்க. அந்த கண்டென்ட் வந்து நேற்று சக்ஸஸ் ஆயிருக்கான்னு கேட்டிங்கன்னா நேற்று எபிசோடில் மட்டும் சக்ஸஸ் ஆயிருக்கு. ஸோ வீக்கெண்ட் டிஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஹை ஆகும். ஆனால் வீக் டேல இருக்க டிஆர்பி அப்படிங்கிறது வாட்டர் மிலன் எவிக்ஷன் ஆன பிறகு எவ்வளோ இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். 3 தான் இருந்திருக்கு, 3. அதாவது இது வரைக்கும் பிக்பாஸ் வரலாற்றிலேயே இந்த மாதிரி டிஆர்பி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இருந்ததே கிடையாது. அந்தளவு கம்மியாக இருக்குது. ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது வாட்டர் மிலன் எவிக்ட் ஆனார்ல, அந்த டிஆர்பியோட கொஞ்சம் கம்மியான டிஆர்பி இருந்திருக்கும் வீக்கெண்டில் மட்டும். அதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அதை வச்சு நீங்கள் ஸ்பான்சர் இருக்க முடியாது. வீக் டேலேயே நீங்கள் காட்டணும். அதுக்கு நீங்கள் ஸ்ட்ராங்கான டாஸ்க் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். எப்பயும் போல் இந்த மாதிரி ஒரு ஃபிசிக்கல் டாஸ்க் கொடுக்காம சும்மா ஸ்கூல் டாஸ்க்கு, அப்புறம் வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஆடினாங்கல்ல மாப்பு சோப்பு பாப்பு அப்படின்ட்டு அந்த மாதிரிலாம் கொடுக்காம சும்மா இறங்கி அடிக்கிற மாதிரி ஒரு டாஸ்க் வந்து நீங்கள் கொடுப்பீங்க அப்படிங்கிறத நாங்கள் நம்புகிறோம். Okay, so all depends on Vijay சேதுபதியோட decision. அவர் என்ன எடுக்க போகிறார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே, அடுத்து விஜய் சேதுபதி அவர்கள் பிரஜனோடைய இஷ்யூவை ஓப்பனாக போட்டு உடைச்சதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆக்சுவலாக எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா பெரிய ஆள், என் கையில் வந்து சொல்லிட்டு அவன் வெளியே போக சொல்லு அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக மிரட்டிட்டு இருந்தான். ஸோ இது வந்து அன்வான்டாக எஃப்ஜேக்கும் பிரஜனுக்கும் ஒரு மனஸ்தாபம் தான் ஏற்படும். இது வந்து அவன் பேசிட்டா ரைட்டு, தப்பு. சேனல் நினச்சிருந்தா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து தனியாக கூப்பிட்டு வச்சு பிரஜன் கிட்ட இந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம். இவர் வந்து லெட்டரில் எழுதி போட்டு அந்த எஃப்ஜேவோட தங்கச்சி அக்கா மேட்டரை கூட எடுத்துகிட்டு வந்து போட்டாப்புல. ஸோ அது என்ன ஆகுது அப்படின்னா இப்போ அவன் வந்து ஆட்டிடியூட் காட்டுறான். ஸோ எஃப்ஜேக்கும் பிரஜனுக்கும் நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர சண்டை இருக்குது. இன்னொன்று கேப்டன்ஷிப்பு எஃப்ஜே நிற்கிறான். பிரஜன் கூட நிற்கும் போது அவன் சண்டை போட்டு அவன் கேப்டன் ஆகிறதுக்கு பயங்கரமாக ட்ரை பண்ணுவான் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது என்ன பண்ணுவாங்க, அந்த ஒரு ரேஞ்ச் இருக்குல்ல, அதுக்கு இவர் வந்து பெட்டராக ஹேண்டில் பண்ணியிருக்கலாம். ஒரு டிஆர்பிக்காக இவங்க எந்த லெவலுக்குனாலும் இறங்கி போய் அலசு அலசுன்னு அலசுவாங்க அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுற அளவுக்கு எஃப்ஜே உடைய கேரக்டரை நேத்தே வந்து கொஞ்சம் ஹைலைட் பண்ணிட்டாங்க. பார்த்தீங்களா இல்லையா? அவ்வளோ தூரம் பேசின பிறகு அவனுக்கு கோவம் வராமல் உட்காந்துட்டு இருக்கான், அப்படியே கடிச்சிட்டு இருக்கான் பல்ல. அப்போ விஜய் சேதுபதி சொல்கிறாரு, நீங்கள் மெச்சூரிட்டி ஆகிட்டீங்க அப்படின்ட்டு. அப்போ வந்து விஜய் சேதுபதி உங்கள் அம்மா பற்றி யாராவது வந்து அசிங்கமாக பேசினா கூட நீங்கள் அப்படி தான் உட்காந்துருப்பீங்க சபை நாகரிகம். இது புரியல எனக்கு, இது தப்புங்க. எஃப்ஜே சும்மா ஒரு வார்த்தை பேசினாலும் ஏஞ்சி வந்து அடிக்கக்கூடிய ஒரு ஆள் அப்படிங்கிறப்ப அவங்க அப்பா பற்றி பேசினா என்ன பண்ணியிருப்பான்? விஜய் சேதுபதிக்கு முகத்துக்காக உட்காரணும் அவசியமே கிடையாதுங்க. இங்கே எந்திரிச்சு அடிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் தான். எல்லாத்துக்கும் அந்த கோவம் வரதான் செய்யும். அதை வந்து ரொம்ப துள்ளுறான் அப்படின்ற மாதிரி பாரதி சொன்னதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தப்பு. அது பாரதி கிடைச்சிருந்தா அந்த அளவுக்கு அடிச்சு தாக்கியிருப்பா பாரதிலாம்.
ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தப்பு. அதை வந்து சபையில் சொல்லாமல், அவர் சொன்ன தப்பு தான், பிரச்சனை ஞாபகப்படுத்தலை. பட் அதை சபையில் சொல்லாமல், அவனுக்கும் வாழ்க்கை இருக்குல்ல, அவனுக்கும் பொண்டாட்டி பிள்ளை இருக்குது, அவங்க அப்பா வந்து தூக்கி போட்டு மிதிச்சிருவேன், என்ன ஏரியா சொல்லிட்டு வெளியே போ, முடிஞ்சால் வெளியே போன்றான். என்னடா எல்லாரும் பெரிய தாதாவாடா? இந்த உலகத்தில் கடைசி எல்லாரும் போகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா சுடுகாடு தான். இந்த மூதேவிகளுக்கு என்னென்னலாம் வன்மம் இருக்குது, என்னென்னலாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் பெரிய பருப்பு அப்படின்ற மாதிரி ஆட்டிடியூட்ல வந்து இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி இதை சொல்லியிருக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. ஓகே, அடுத்து பிக் பாஸில் TRP சரிஞ்சு தான் இருக்குது, எந்த ஒரு இதுவும் இல்லை. அப்புறம் எப்படி நிறையா வியூஸ் அப்படின்னா இப்போ தெரியுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அது வந்து இந்த பிஆர் செட்டப் வந்து பண்ணிட்டு போயிருக்காங்க. எப்படின்னா திவ்யாக்கு, பார்வதிக்கு இந்த மாதிரி ஏகப்பட்ட பிஆர் வந்து இருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அதை வச்சு நம்ம பேச முடியாது. டிஆர்பிங்கிறது நீங்கள் அஃபிஷியலாக பார்க்கணும், ஓட்டிங்கிறது அஃபிஷியலாக போடணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. மேனிப்புலேட் பண்ணுறானுங்க. திவ்யாவுக்கு வந்து ஓட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி முதல் படத்தில் இருக்காங்க. ஒன்று மயிரும் கிடையாது. திவ்யாவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பாட்ஸ் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. விக்ரம் தான் நம்பர் 1 பொசிஷனில் இருக்கார் அப்படிங்கிறது அதான் நிதர்சனம். ஆனால் அரோராவை சேவ் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு, பார்த்துக்கோங்க. அரோராலாம் ஒரு ஆள், அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் சேவ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறப்ப இந்த கேமோட டைமென்ஷன் எப்படி மாறும் சொல்லுங்கள். ஒன்று திவ்யா பண்ணியிருக்கலாம், இல்லை பார்வதி பண்ணியிருக்கலாம், இல்லை விக்ரம் பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரி பண்ணாதாங்க அவங்க கொஞ்சம் கான்ஃபிடென்ட் ஆடுவாங்க. போய் போய் அரோரா பண்ணோம்னா அரோராவா நீ ஒன்றும் அந்த மாதிரி பண்ணலையே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்து TRP டிராஸ்டிக்காக குறைஞ்சிருச்சு. நீங்கள் இனிமேல் என்ன முக்கினாலும் நடக்காது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஓகேவா, இது ஒன்று. அடுத்து முக்கியமான அப்டேட், வைல்டு கார்டு என்ட்ரி இருக்கா, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக பிளான் பண்ணியிருந்தாங்க 50வது நாள். அதை பற்றி ஸ்ட்ராங்கான ஒரு ரூமர் வந்துச்சு. பட் இப்போ என்னன்னா TRP ஏற மாட்டேங்குது. அப்போ இன்னொரு ஆளே அமிச்சு அந்த TRP சொதப்பி அவன் ஒரு கேம் ஆடி அவன் ட்ரை பண்ணி இந்த கும்பல்கிட்ட அதை பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வைல்டு கார்டாக புதுசாக யாரும் வரல, வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓகே, ஆனால் எவிக்டட் கண்டஸ்டன்ஸ் உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிரவீன் ராஜோ இல்லை ஆதிரையோ பேஸ்ட் ஆன் சுச்சுவேஷன் 50 நாளோ இல்லை 57வது நாளோ இல்லை எப்போனாலும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பொறுத்து இருந்து பார்ப்போம். நம்ம வந்து அதையும் கன்ஃபார்ம் பண்ண முடியாது, இந்த கேமோட ஆட்டத்தை பொறுத்து. அடுத்த வாரம் பிசிக்கல் டாஸ்க் கொஞ்சம் வெயிட்டாக தான் கொடுக்க போகிறாங்கிறது தெரியுது. அதை கொடுத்துட்டாங்கன்னா யார் கேப்டன் ஆகிறாங்க, அதை வச்சு இந்த கேம் எப்படி மாற போகுதுங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகே, ஸோ உங்களுடைய கருத்து சொல்லி மீண்டும் சந்திப்போம்.